நீலகிரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 70 ஆண்டு கால பாரம்பரியமிக்க வங்கியாகும். இது நீலகிரி மாவட்ட மக்களுக்கும் மாவட்டம் முழுவதும் உள்ள 36 பிரதம இணைப்பு சங்கங்களுக்கும் வங்கி சேவைகளை வழங்குவதில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கடந்த 2023-2024 நிதியாண்டில் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பாக 449 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய வங்கிகள் மூலமாக 50,207 பேரும், கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாக 58,344 பேரும் பயனடைந்துள்ளனர். நடப்பாண்டில் 2024 மற்றும் 2025 நிதியாண்டில் 61 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வங்கிகளில் தங்க நகை கடன், சிறு வணிக கடன், வியாபார கடன், அரசு மற்றும் அரசு சார்ந்த மகளிர் சம்பள கடன், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் கடன், அரசு மற்றும் அரசு சார்பு ஊழியர்கள் சம்பள கடன், தாம்கோ, டாப்சிட்கோ, தாட்கோ தனிநபர் கடன், தாம்கோ, டாப்செட்கோ, தாட்கோ குழு கடன், மகளிர் சுயஉதவி குழு கடன், மாற்றுத்திறனாளி கடன், வீட்டு வசதி கடன், வீட்டு அடமான கடன், உணவு சார்ந்த சிறு நிறுவன மானிய திட்ட கடன், கணினி கடன்கள், சாலையோர வியாபார கடன் ஆகியவை கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் சிறப்பு கடன் திட்டங்களாக கல்வி கடன், மூத்த குடிமக்களுக்கு மறு அடமான கடன், பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான வாகன கடன், பெறும் பணியாளர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு நுகர்வோர் கடன், வீட்டுமனை கொள்முதல் சிறப்பு கடன், நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் பாரம்பரிய கலைப்பொருட்கள் தயாரிக்கும் கைவினைஞர்கள் சிறப்பு கடன், மேலும் கலைஞர் கனவு இல்லம் கடன் ஆகியவை வழங்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறும் வாடிக்கையாளர்களுக்கிடையே சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் விதமாக கூடுதலாக 0.5% வட்டி வழங்கும் மலையரசி தொடர் வைப்பு திட்டம் செயல்படுத்தி வருகிறது. கூட்டுறவு வங்கிகளின் செயல்பாடுகள் மற்றும் நடைமுறைகள் குறித்து கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் தயாளன் கூறுகையில்.
என் பெயர் இரா தயாளன். நீலகிரி மாவட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளராக 3 மாதங்களாக பணியாற்றி வருகிறேன். கூட்டுறவு சங்கம் நீலகிரி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பணியை செய்து வருகிறது. அதில் முக்கியமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நுகர்வோருக்கும் பொதுமக்களுக்கும் கடன் வழங்குவது குறித்து தான் இப்போ நான் பேச போகிறேன். நீலகிரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சேவையை செய்து வருகிறது.
நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 73, 74 தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், 3 மலைவாழ் மக்களுக்கான லேம்ப் சொசைட்டி என்று சொல்லுவாங்க. இந்த சொசைட்டி மூலியமாக பயிர்க்கடன் வழங்குறது, ஆடு மாட்டு லோன் கடன்கள் வழங்குவது மற்றும் இதர அனைத்து வகையான கடன்கள் வழங்குவது பணிகளை தொடக்க வேளாண்மை கூட்டுறவுகள் செய்கிறது. அதே மாதிரி முக்கியமான கடன்கள்லாம் வழங்குறது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி செய்து வருகிறது. கடந்த ஆண்டு நீலகிரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பொறுத்த வரைக்கும் 550 கோடி வரைக்கும் கடன் வழங்கியிருக்கிறோம். தொடக்க வேளாண்மை சங்கங்கள், லேம்ப் சொசைட்டி எல்லாம் சேர்த்து 450 கோடிக்கு அளவுக்கு கடன் வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 95 கோடி வரைக்கும் கடன் வழங்கியிருக்கிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், லேம்ப் சொசைட்டிங்கெல்லாம் 61 கோடி வரைக்கும் இந்த மூன்று மாதங்களில். நாங்கள் கூட்டுறவுத்துறை பொறுத்த வரைக்கும் நலிந்த பிரிவினர் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான ப்ரையாரிட்டி செக்டர், முன்னுரிமை பிரிவினர் என்று சொல்லுவாங்க. அந்த முன்னுரிமை பிரிவினருக்கான முக்கிய அனைத்து வகையான கடன்களை வழங்குவது அந்த முதன்மையான பணியாக செஞ்சு வரோம். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான கடன்கள், டாம்கோ மைனாரிட்டி என்று சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய அவங்களுக்கான கடன்கள், ஆதிதிராவிட பழங்குடியினருக்கான கடன்கள், அது மட்டும் இல்லாமல் ஆடு மாடு லோன் வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, வீட்டு அடமான கடன்கள், மகளிர் குழுக்களுக்கான கடன்கள் ஆகிய பல்வேறு வகையான கடன்களை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இது மாதிரியான பல்வேறு வகையான சேவைகளை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அரசினுடைய சிறப்பு கடன்கள் திட்டங்களான கலைஞர் கனவு இல்ல திட்டம், அப்புறம் வந்து இப்போ வந்து கூட்டுறவில் வந்து கல்வி கடன் வழங்கணும்னு சொல்லி மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த கல்வி கடன் வழங்குவது, மூத்த குடிமக்களுக்கான மறு அடமான கடன் வழங்குவது, வீட்டு மனை கொள்முதல் சிறப்பு கடன் சொல்லி இப்போ வழங்கிட்டு வரோம். நாட்டுப்புற கலைஞர்கள் பாரம்பரிய கலைப்பொருட்கள் தயாரிப்பதற்கான கடன்கள் வழங்குவது, மாற்றுத்திறனாளிகளுக்கான கடன், இப்படியான பல்வேறு வகையான கடன்களை வழங்குகிற மிக சிறப்பான பணியை வந்து மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த கூட்டுறவுடைய சேவையை வந்து கடைக்கோடி மக்களுக்கும், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற கடைக்கோடி அட்டியில் இருக்கிற மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது எங்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்குது. இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வாங்குறாங்க இல்லையா, அந்த மகளிர் வந்து பலனடையணுங்கிறதுக்காக மற்ற எல்லாருக்கும் எவ்வளோ வட்டி வழங்குறோமோ அது இல்லாமல் ஒரு 0.5% இவங்களுக்கு வந்து அதிகமாக வழங்கி மலையரசி தொடர் வைப்பு திட்டம் அப்படிங்கிற சிறப்பு திட்டமும் நாங்கள் இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு நடத்திட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் 22 வங்கிகளுடைய கிளைகள் மூலிமா பல்வேறு வகையான கடன்கள், டாப்செட்கோ, டாம்கோ, தாட்கோ லோனு, ஹவுசிங் லோன், இது வீடு வந்து அடமான கடன், அத்தனை வகையான கடன்களும் வழங்கிட்டு வரோம். தெங்கு மராடா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு குக்கிராமத்தில் ரொம்ப தொலைவில் உள்ளது, அது யாரும் போக மாட்டாங்க. அந்த இதில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலிமா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை மைக்ரோ ஏடிஎம் கொண்டு போய், அங்கெல்லாம் நெட்வொர்க்லாம் இருக்காது, மைக்ரோ ஏடிஎம் கொண்டு போய் நாங்கள் கேஷாக எடுத்து அந்த மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்தோம். உறுப்பினர் கல்வி திட்டம் மூலியமாகவும் நம்ம வந்து கூட்டுறவுத்துறையில் என்னென்ன பணிகள் சேவைகள் செய்யப்படுகின்றன அப்படிங்கிறதையும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரோம். நீலகிரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பல்வேறு வகையான ஆக்டிவிட்டீஸ் கூட்டுறவு சங்கங்கள் இருக்கின்றன. பல்வேறு வகையான இதை இப்போதைக்கு நான் வந்து இந்த கடன் பிரிவு மட்டும்தான் நான் இப்போ பேசணும். இது மாதிரி நிறையா ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணிட்டு வரோம். இன்னும் தொடர்ச்சியாக நம்ம பண்ணுவோம். நீலகிரி மாவட்டத்தில் கூட்டுறவு வந்து மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. சமீபத்தில் வந்து மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுடைய மானிய கோரிக்கையின் போது பல்வேறு அறிவிப்புகளை அறிவிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் சிறப்பாக நாங்கள் செயல்படுத்துவோம்.
News 18 உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.